யாருக்கு வேணா எது வேணா நடக்கும். இதை தான் கொரோனா காலங்கள் சொல்லுது. வேவ் 1 போச்சு, வேவ் 2 போயிடுச்சு, இப்போ வேவ் 3 வருது. வேவ் 2ல அதிக பலி வாங்குச்சு நம்மள. நிறைய பேர் நம்மளோட சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் இறந்துருக்காங்க. இதை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு இழப்பு இருந்தே தீரும். அந்த இழப்பு நம்ம குடும்பத்துக்கு வரக்கூடாதுன்னா நாம இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கோம்? எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்றோம், எவ்வளோ லேசியா இருக்கும், எவ்வளோ தள்ளி போடுறோம், எவ்வளோ புறம் பேசுறோம், நெகட்டிவ் பேசுறோம், காசிப் கிரியேட் பண்றோம், அடுத்தவனை யோசிக்கிறோம். மத்தவன் என்ன யோசிச்சிருவான நம்மளை பத்தி யோசிக்காம அடுத்தவனை யோசிக்கிறோம். எவனும் நம்மளை பத்தி யோசிப்பதற்கு டைமே இல்லை. அவனுக்கு 1000 பிரச்சனை இருக்கு. நம்மளை பத்தி யோசிப்பதற்கு யார் இருக்கா? யாரோ ஒரு எக்ஸ்பர்ட்டை நினைச்சு நம்ம வாழ்க்கையை சரியா வாழாம விட்டுறோமா? நாம என்ன பண்ண போறோம்? சரி, 10 லட்சம் சம்பாதிக்க நம்ம என்ன பண்ண போறோம்? நம்மளோட பிசினஸ் நம்ம சரியா பண்றோமா? எவ்வளவு கனவுகளோட பிசினஸ் ஆரம்பிச்சோம், அதை சரியா பண்ணிட்டு இருக்கோமா? வேலைக்கு போறோம், வேலைக்கு போகும்போது அந்த இன்டர்வியூல எப்படி உட்காந்துருந்தோம்? இந்த வேலை கிடைச்சா லைஃப் எப்படி இருக்கும்னு நினைச்சோம், வேலை கிடைச்சிருச்சு, அந்த வேலையை சரியா செய்யறோமா? அதுல நிறைய